ரீமால் புயலால் பாதிக்கப்பட்ட மிசோராமிற்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கி அம்மாநில முதலமைச்சர் லால்துஹோமா அறிவித்துள்ளார். மிசோராமில் கனமழையால் கல்குவாரி இடிந்தும் நிலச்சரிவில் சிக்கியும் இருபத்தி ஏழு பேர் உயிரோடு மண்ணில் புதைந்து இறந்துள்ளனர். மேற்கு வங்கம் வங்கதேசம் இடையே ரீமால் புயல் கரையை கடந்தபோது அண்டை மாநிலமான மிசோராமில் கனமழை கொட்டி தீர்த்தது. ஐஸ்வால் பகுதியில் பெய்த கனமழை வெள்ளத்தில் ஒரு கட்டடம் அடித்துச் செல்லப்பட்டது. அதிலிருந்து மாயமான மூன்று பேரை மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட முதலமைச்சர் லால்துஹோமா ரீமால் புயல் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மிசோராமிற்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் கருணை தொகையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என தெரிவித்தார்.